அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருப்பது இடம்பெயர்வு. ஆங்கிலத்தில் வந்து இது வந்து மைக்ரேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மைக்ரேஷன்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத நாம் இன்றைய வகுப்புல பார்க்க போறோம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய அநேக கட்டுமான தொழில்களில் வட இந்தியர்கள் வந்து வேலை பார்க்கறத நாம பார்க்கலாம். நீங்க கோயம்புத்தூர், திருச்சி போன்ற தொழில் நகரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை வாய்ப்புகள்ல வட இந்தியர்கள் வந்து நம்ம நாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பல்வேறு இடங்கள்ல வந்து பல்வேறு நாடுகளில் கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து மலேசியா போன்ற நாடுகள்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு தங்களுடைய தொழில் நிமித்தமாகவோ அல்லது கல்வி நிமித்தமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணங்களால ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ அவங்க வந்து இடம்பெயர்வு வந்து செய்கிறாங்க. அந்த இடம்பெயர்வுனா என்ன அப்படிங்கிறத நாம் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது இடம்பெயர்வு என்பதை ஒரு தனி நபரோ அல்லது ஒரு குழுவினரோ தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அவர்கள் சென்றால் அது இடம்பெயர்வு என்று அழைக்கப்படுகிறது. இன்று உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் பல்வேறு நிலைகளில் மக்கள் வந்து வேலைவாய்ப்புக்காக அல்லது மருத்துவத்திற்காக கல்விக்காக வந்து செல்கிறார்கள். அப்போ இந்த இடம்பெயர்வு வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் குடிபெயர்தல், அதாவது இன்டர்னல் மைக்ரேஷன் என்று அழைக்கலாம். இன்னொன்று வந்து வெளிநாட்டில் குடிபெயர்தல், அதாவது இன்டர்நேஷனல் மைக்ரேஷன் என்று ஆங்கிலத்தில் அழைக்கலாம். இதுல உள்நாட்டு குடிபெயர்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம நாட்டு எல்லைக்குள்ளேயே மக்கள் கிராமங்களிலிருந்து
நகரங்களுக்கோ அல்லது நகரங்களிலிருந்து கிராமங்களுக்கோ
அல்லது ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கோ, அதாவது ஒரு நாட்டின் எல்லைக்குள்ள மக்கள் மாறிக்கொண்டிருந்தால், அதாவது இடம்பெயர்ந்தால் அது வந்து உள்நாட்டு இடம்பெயர்தல் என்று அழைக்கப்படுகிறது. இதை வந்து இன்டர்னல் மைக்ரேஷன் என்று நாம் அழைக்கலாம். உதாரணமா நம்ம பார்க்கணும்னா, இப்போ வட மாநிலத்தவர்கள் வந்து தென் மாநிலங்கள்ல வந்து வேலை பார்க்குறாங்க. தென் மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் வந்து வட மாநிலங்கள்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல கிராமத்தில் உள்ள மக்கள் வந்து நகரங்கள்ல வேலை பார்க்குறாங்க. இப்போ இவ்வாறு ஒரு நாட்டின் எல்லைக்குள் மக்கள் இடம்பெயர்ந்து சென்றால் அது உள்நாட்டு இடம்பெயர்வு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இன்டர்னல் மைக்ரேஷன் என்று நாம் ஆங்கிலத்தில் அழைக்கலாம். இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டு இடம்பெயர்தல், அதாவது இன்டர்நேஷனல் மைக்ரேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வெளிநாட்டு இடம்பெயர்வுன்னா என்ன அர்த்தம்னா, மக்கள் ஒரு நாட்டின் எல்லையை தாண்டி இன்னொரு நாட்டிற்கு செல்வதுதான் வெளிநாட்டு இடம்பெயர்தல் என்று அழைக்கப்படுகிறது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய அநேக நாடுகளில் வந்து நம்ம இந்திய மக்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க, பல்வேறு நிலைகளை வந்து தங்களுடைய பணிகளை வந்து அவங்க ஆற்றிட்டு இருக்காங்க. அப்போ நமது நாட்டு மக்கள் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வெளிநாட்டை சேர்ந்த பல்வேறு நபர்கள் நமது நாடுகளில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மைக்ரேஷன், அதாவது வெளிநாட்டு இடம்பெயர்வு என்று அழைக்கலாம். அதாவது பல்வேறு நாடுகளுக்கிடையே இடம்பெயர்வு என்று கூட நாம் இதனை அழைக்கலாம். இந்த வெளிநாட்டு இடம்பெயர்வு வந்து நாம வந்து இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். வந்து இந்த வெளிநாட்டு இடம்பெயர்வு, அதாவது இன்டர்நேஷனல் மைக்ரேஷன் வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்னு உள்குடிபெயர்ச்சி, இன்னொன்று வந்து வெளி குடிபெயர்ச்சி என்று அழைக்கலாம். அதாவது இமிகிரேஷன் அண்ட் எமிகிரேஷன் என்று நாம் ஆங்கிலத்தில் அழைக்கலாம். இல்ல இமிகிரேஷன் என்ன அர்த்தம்? அதாவது உள்குடிபெயர்ச்சி. உள்குடிபெயர்ச்சி என்பது வெளிநாட்டிலிருந்து ஒரு நாட்டின் நமது நாட்டிற்கு வருவது. உதாரணமாக சொல்லணும்னா அமெரிக்காக்காரங்க நம்ம நாட்டில் வந்து வேலை பார்த்தாங்கன்னா அது உள்குடிபெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. உதாரணம் சொல்லணும்னா இப்போ நம்ம ஊர்ல சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்குன்னா அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் உலகத்தினுடைய பல்வேறு நபர்கள் வந்து நம்ம நாட்டில் வந்து வேலை பார்த்தாங்கன்னா அது உள்குடிபெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இமிகிரேஷன் என்று அழைக்கலாம். இதுல இன்னொரு வகை இருக்கு பாருங்க, எமிகிரேஷன். எமிகிரேஷன்னா வெளிக்குடிபெயர்ச்சி. அதாவது நம்ம நாட்டு மக்கள் வேறு நாட்டில் வந்து வேலை பார்த்தாங்கன்னா, உதாரணமாக நம்ம நாட்டில இருந்து அமெரிக்காவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரா நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் வந்து நமது நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு சென்று குடிபெயர்ந்ததன் காரணமாக அது வெளிக்குடிபெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எமிகிரேஷன் என்று இதனை ஆங்கிலத்தில் அழைக்கலாம். அப்போ இன்னைக்கு மக்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளின் எல்லைகளை தாண்டி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தங்களுடைய வாழ்விடங்களையோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ அல்லது சுற்றுச்சூழல் ரீதியாகவோ ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வந்து இடம்பெயர்கிறார்கள். இந்த இடம்பெயர்வை தான் நாம் இன்றைய வகுப்புல வந்து பார்த்தோம். நிறைய காரணங்கள் இருக்குது இடம்பெயர்வதற்கு. அதே நேரத்தில் இடம்பெயர்வுல வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பிரிவுல பிரிச்சு தான் அதை வந்து பார்த்துருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா உள்நாட்டு இடம்பெயர்வு, இன்னொன்று வந்து வெளிநாட்டு இடம்பெயர்வு அப்படின்னு பார்த்தோம். இந்த வெளிநாட்டு இடம்பெயர்வு வந்து ரெண்டு வகையாக பார்த்தோம். ஒன்று உள்குடிபெயர்ச்சி, இன்னொன்று வெளிக்குடிபெயர்ச்சி என்று இரண்டு வகையாக வந்து பார்த்தோம். அப்போ நிறைய வகைகள் இருக்குது. அதுல சில வகையை மட்டும்தான் நாம இன்றைய வகுப்புல வந்து பார்த்தோம். மீண்டும் மற்றொரு வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.